ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 46வது அத்தியாயம். ஜார்ஜுக்கு இப்போது 6 மகன்களும் 2 மகள்களும். மூத்த மகன் வர்ஜிலுக்கு 20 வயது, கடைக்குட்டி மேரிக்கு 8 வயது. சின்ன ஜார்ஜுக்கு கோழி ஜார்ஜினுடைய சுபாவம்தான். அவன் எப்போதும் கோழி பண்ணையிலேயே இருக்கிறான். நாலாம் அவன் டாம் கருமான் அம்சத்துடன் பிறந்தான். அவனுள் குண்டாவின் முன்னோரத்தம் ஓடுகிறது. வாரத்தில் 6 நாள் வயலில் வேலை செய்தாலும் ஞாயிறன்று உலையை பற்ற வைத்து பழுதாகிவிட்ட விவசாய சாமான்களை சீர் செய்கிறான். புதிய கருவிகளையும் தயார் செய்கிறான். டாமுக்கு எப்படியாவது கருமான் பயிற்சி அளிக்க வேண்டும் என்பது ஜார்ஜின் ஆசை. ஒரு நாள் இதை மாசாவுக்கு சொன்னபோது பார்க்கலாம் என்று பட்டும் படாமல் பதிலளித்தான் துரை. மேலுக்கு அப்படி சொன்னாலும் தன் பெயர் வைக்கப்பட்ட டாமை பற்றி ரகசியமாக மலிஜியிடம் விசாரித்தான். டாம் பற்றி நல்ல கருத்தை கூறினாள் அவள். அப்போதிருந்து அவன் மீது பிரத்யோக மன அக்கறை உருவாயிற்று துரைக்கும். மாசா ஒரு நாள் ஜார்ஜை அழைத்து, டாம், கருமான் வேலை கற்றுக்க எல்லா ஏற்பாடும் செய்துட்டேன். ஆங்கியூ பண்ணையில் ஐசக் என்கிற நீக்ரோ பயிற்சி அளிப்பான். நான் அந்த மாசாவுக்கு உங்கள் பையனை பற்றி பெருசாக சிபாரிசு செய்திருக்கிறேன். பயிற்சி காலம் 3 வருஷம். நாளை காலையிலேயே புறப்படணும். டாமை தயாராக இருக்க சொல் என்றான். ஜார்ஜுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. உடனே அடிமைகளின் சேரிக்கு ஓடிச் சென்று கிஜிக்கும் மெடில்டாவுக்கும் இந்த செய்தியை தெரிவித்தான். டாம், அடே டாம் என்று கூவி அழைத்து அவனுக்கும் சொன்னான். டாம் ஆச்சரியத்தால் வாய் பிளந்தான். கண்கள் மகிழ்ச்சியால் ஒளிர்ந்தன. தன் கனவு இவ்வளவு விரைவாக நிறைவேறுவதை அவனால் நம்ப முடியவில்லை. ஆரவாரம் செய்து கொண்டே வெளியே ஓடினான். கெஜியும் மேரியும் வீடு வீடாக சென்று இந்த செய்தியை அறிவித்துவிட்டு வந்தனர். மறுநாள் காலை வர்ஜில் தம்பியை வண்டியில் உட்கார வைத்து கொண்டு கழுதைகளை அதட்டினான். அனைவரும் கண்ணீர் சிந்தினர், மூக்கை உறிஞ்சினர். நமது பையன் நிரந்தரமாக நம்மை விட்டு போயிடுறான் போல, ஏன் அழறீங்க என்று கிஜி அதட்டினாள்.
கிறிஸ்தவ பண்டிகையான நன்றி சொல்லும் விழா நாளை இருக்கும்போது வர்ஜில் வண்டியை ஓட்டிக்கொண்டு ஆங்கியூ பண்ணைக்கு வந்து சேர்ந்தான். அந்த பண்டிகைக்கு அடிமைகளின் சேரியில் மிகப்பெரிய விருந்து நடக்கும். மாசா டாம்லே அவர்களின் பிரயாணத்துக்கு சிறப்பு பயண அனுமதி சீட்டு தயாரித்து தந்திருந்தார். அப்போதைக்கு டாம் வீட்டை விட்டு சென்று 9 மாதங்களாகிவிட்டன. அவன் இல்லாமல் குடும்பம் இத்தனை நீண்ட காலம் இருந்ததில்லை. அதனால் அவன் வருகையை அனைவருமே மிக்க ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். தான் பிறந்து வளர்ந்த அடிமைகளின் சேரி தூரத்தில் தென்பட்டதுமே டாமின் விழிகள் கண்ணீரால் நிறைந்துவிட்டன. அவனை எதிர்பார்த்து பாட்டியும் அம்மாவும் சகோதர சகோதரிகளும் வரிசையாக நின்றிருந்தனர். வண்டி தொலைவில் வரும்போதே எல்லோரும் கைகளை ஆட்டி மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். வண்டி நிற்பதற்கு முன்னே தங்கைகள் இருவரும் அண்ணனின் கைகளில் இருந்து பரிசுகள் அடங்கிய பையை பறித்து கொண்டனர். டாம் வண்டியிலிருந்து கீழே குதித்ததுமே அம்மாவும் பாட்டியும் அவனை முத்தமிட்டனர். குட்டி ஜார்ஜ் கோழி பண்ணையிலிருந்து தந்தையுடன் இன்னும் திரும்பி வரவில்லை. ஆஷ்வர்ட் வேறு ஒரு பண்ணையில் வேலை செய்யும் ஓர் அழகான குட்டியை தேடிச் சென்று கொண்டிருந்தான். பாம்பே மாமா தன் குடிசையின் முன்னால் ஒரு பழைய நாற்காலியில் கிழிந்த கந்தலை போற்றிக்கொண்டு உட்கார்ந்து கொண்டிருந்தார். டாம் அவருடைய குடிசையை நோக்கி ஓடினான். பாம்பே இப்போது 2 எட்டும் நடக்க முடியாத நிலையில் இருந்தார். பார்வையும் குறைந்துவிட்டது. பேச்சும் தெளிவில்லாமல் இருந்தது. அதோ பந்தய கோழி வந்து கிட்டிருக்கு என்று மெடில்டா உள்ளே பாய்ந்தாள். கோழி ஜார்ஜ் வேகமாக வந்தான். மகன் டாமை நலம் விசாரித்தான். பாம்பே மாமாவை சுமந்து வாங்கடா என்று கீச்சி கத்தினாள். ஜேம்ஸும் லெவிஸும் பாம்பேயை நாற்காலியுடன் சுமந்து வந்தனர். வீட்டுக்கு வெளியே மரத்தின் கீழே ஒரு நீண்ட மேசையும் அதைச் சுற்றிலும் நாற்காலிகளும் போட்டிருந்தனர். மேசை நிறைய உணவு வகைகளும் தட்டுக்களும் பரப்பியிருந்தன. மேசையின் மேற்பாகத்தில் ஜார்ஜ் அமர்ந்தான். சாப்பிட தொடங்குவதற்கு முன்பு பிரார்த்தனை செல்லும் கௌரவத்தை 16 வயதுடைய டாமுக்கு அளித்திருந்தாள் மெடில்டா. எல்லோரும் சிரம் தாழ்த்தி அடக்கமாக உட்கார்ந்திருந்தனர். ஓ தேவனே, நாங்கள் புசிக்க இருக்கும் இந்த உணவை ஆசிர்வதியும். தந்தை பெயரால், குமாரன் பெயரால், பரிசுத்த ஆவியின் பெயரால் பிரார்த்திக்கிறேன். ஆமேன் என்று டாம் பிரார்த்தனை வாசித்தான். அனைவரும் ஆமென் ஆமென் என்று கத்தினர். விருந்து ஆரம்பமாயிற்று. மகனே, அங்கே சாப்பாடு பிடிக்குதா? சமைக்கிறது யார் என கேட்டாள் மெடில்டா. ஐசேக்கு மனைவி எம்மான்னு இருக்காங்க, அவங்க தான் அம்மா என்றான் டாம். அவங்க எப்படி இருப்பாங்க, சிவப்பா கருப்பா என்று கேட்டாள் கிஜி. கருப்பு தான் பாட்டி, கொஞ்சம் பருமனாக இருப்பாங்க. பருமனாக இருப்பதற்கும் சமைக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம்? அவங்க நல்லா சமைக்கிறாங்களா அதை சொல்லுடா என்றான் ஜார்ஜ். நல்லா சமைக்கிறாங்கப்பா என்றான் டாம். அவங்க கிறிஸ்தவங்க தானா, நல்லவங்க தானா என கேட்டாள் சகோதரி சாரா. டாம் தலையாட்டி எல்லோரும் பைபிளை படித்து சொல்கிறாங்க என்றான். மெடில்டா மகனை வற்புறுத்தி வற்புறுத்தி சாப்பிட வைத்தாள்.
கருமான் பட்டறைக்கு வெள்ளைக்காரங்க வர்றாங்களா, அவங்க என்ன பேசிக்கிறாங்க என்று கேட்டாள் சாரா. டாம் ஒரு வினாடி சிந்தித்து கூறினான். அவங்க ஒரு விஷயம் பற்றி பேசிக்கிட்டே இருக்காங்க. அது ஏதோ டெலிகிராப்பாம். வாஷிங்டனில் இருக்கிற மோர்ஸ் என்கிற மாசா மல்டிமோரிலே இருக்கிற இன்னொரு மாசாவுடன் பேசினாராம். பேச்சு தெளிவாக கேட்டதாம். அது எனக்கு ஒன்றுமே புரியலை. அப்படிப்பட்ட எதையும் பற்றி பைபிளிலேயும் படித்ததா ஞாபகம் இல்லை என்றாள் பைபிளை கரைத்து குடித்த மெட்டில்டா. அதுக்கும் பைபிளுக்கும் எந்தவித சம்மதமும் இல்லைம்மா. அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு காற்று வழியாக சொற்களை அனுப்புறதாம் என்று கூறினான் டாம். ஒருவருக்கு பின் ஒருவராக எல்லோரும் அவனை கேள்வி மேல் கேட்டு துளைத்தெடுத்தனர். டாம் வெள்ளையரும் கருப்பரும் பேசிக்கொண்டவற்றில் சில நல்ல விஷயங்களை எடுத்து கூறினான். கருப்பர்களின் அடிமை முறைக்கு எதிராக சில கருப்பர்களே வட அமெரிக்காவில் ஊர் ஊராக சென்று பிரச்சாரம் செய்து வருவதையும் சொன்னான். அவர்கள் கேட்போர் உள்ளங்களை நெகிழும்படி சொற்பொழிவாற்றுவதையும் குறிப்பிட்டான். அப்படிப்பட்டவர்களை ஒருவரை பற்றி சொல்லுகிறேன். அவருடைய பேர் ஃப்ரெட்ரிக் டக்ளஸ். அவர் மேரிலாந்து மாநிலத்தில் அடிமை சிறுவனாக வளர்ந்தார். தானாக கல்வி கற்றார். கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து சுதந்திர மனிதனானார். அவர் எங்கே பேசினாலும் கூட்டம் கூட்டமாக ஜனங்க வராங்களாம். ஒரு புஸ்தகம் கூட எழுதினாராம். ஒரு பத்திரிகையும் ஆரம்பிச்சிருக்காராம். நீக்ரோ பெண்கள் கூட புகழ்பெற்றவங்க இருக்காங்க. ட்ரூத் என்கிறவங்க ஒரு காலத்திலே அடிமை பெண்ணாக வாழ்ந்தாங்களாம். அவங்க 6 அடி உயரமாம். அந்த அம்மாவுக்கு எழுதவும் படிக்கவும் தெரியாவிட்டாலும் அவங்க பேச்சை கேட்க வெள்ளையரும் கருப்பரும் ஆயிரக்கணக்காக திரண்டு வராங்களாம். இதை கேட்டதும் கிஜி பாட்டிக்கு ஆவேசம் பொங்கியது. நாற்காலியிலிருந்து எழுந்து நின்று கைகளை வீசிக்கொண்டே, நானும் உடனே வட அமெரிக்காவுக்கு போகணும், போய் அமர்க்கலமாக பேசணும் என்றார். தன் எதிரே இருப்பவர்களை பெருங்கூட்டம் என்று எண்ணிக்கொண்டு ஆவேசமாக சொற்பொழிவாற்றத் தொடங்கிவிட்டாள் கிஜி. ஓ வெள்ளைக்காரர்களே, இந்த கிஜி சொல்வதை கேளுங்கள். இந்த அடிமை சேவகத்தால் எங்கள் நீக்ரோக்கள் வெறுத்து போயிருக்கிறார்கள். இனியும் சகித்து கொள்ள மாட்டார்கள். அம்மா, பையன் சொல்கிற அம்மையார் 6 அடி உயரமாம், நீ அவ்வளவு உயரம் இல்லையே என்று தமாஷாக கூறினான் ஜார்ஜ். டாம் மற்றொரு நீக்ரோ பெண் பற்றி விவரித்தான். அவள் பெயர் ஹாரியட் டப்மன். அடிமை வாழ்க்கையை பொறுக்க முடியாமல் வடபகுதிக்கு ஓடிவிட்டாள். தன் போன்ற எத்தனையோ துரதிருஷ்டசாலிகளான கருப்பர்கள் ஓடிப்போக உதவினாள். அவளை கைது செய்ய வெள்ளையர் எவ்வளவோ முயற்சித்தனர், முடியவே இல்லை. அவளை உயிருடனோ பிணமாகவோ பிடித்து தருபவர்களுக்கு $40,000 பரிசளிப்பதாக அரசாங்கம் அறிவித்தது. ஆனால் இதுவரை அவள் யார் கைக்கும் கிடைக்கவில்லை.
டாம் அவளுடைய கதையை சொல்லும்போது எல்லோரும் சாப்பாட்டையும் மறந்துவிட்டு உன்னிப்பாக கேட்டனர். 40,000மா? ஒரு நீக்ரோவை பிடிக்க வெள்ளைக்காரங்க இவ்வளவு பணம் கொட்டுறாங்கன்னா என்னால் நம்பவே முடியலையே என்றாள் சகோதரி சாரா. அடிமை முறை பற்றி ஸ்டீஃபன் டக்ளஸும் அப்ரஹாம் லிங்கனுக்கும் இடையே விவாதம் நடைபெறுகிறது என்று டாம் தெரிவித்ததுமே அனைவரிலும் உற்சாகம் கரை புரண்டது. அவங்க ரெண்டு பேரில் யார் நீக்ரோக்கள் பக்கம் என்று கிஜி பாட்டி கேட்டாள். அபிரகாம் லிங்கன் நினைக்கிறேன் என்றான் டாம். தேவனே, மாசா லிங்கனுக்கு வலிமையை கொடு என்றாள் கிஜி. விருந்து முடிவடைந்தது. எல்லோரும் நாற்காலியிலிருந்து எழுந்தனர். ஜார்ஜ் மகனை அழைத்து கொண்டு வயல்களை நோக்கி சென்றார். டாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்திருக்க பணத்தை சேர்த்து வைத்து இந்த அடிமைச்சிறையிலிருந்து விடுபடணும்னு எப்போவாவது எண்ணியிருக்கியா நீ என்று கேட்டான் ஜார்ஜ் மகனை. டாம் திடுக்கிட்டான். அப்பாவை ஆச்சரியத்துடன் பார்த்தான். குட்டி கீச்சி பிறந்தப்போ நானும் உன் அப்பாவும் ஒரு நாள் ராத்திரி உட்கார்ந்து கணக்கிட்டோம். நம்ம குடும்பத்தில் உள்ளவங்கள் எல்லாம் சுதந்திரம் அடையணும்னா எவ்வளவு பணம் வேணும் தெரியுமா? $6,800. அம்மாடியோ என்று டாம் வாய்ப்பிழந்தான். அது ஒரு பெரிய தொகைதான். ஆனாலும் அன்னியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கோழி பந்தயங்களிலே சம்பாதிச்சது $1000 மேலே சேர்த்து வச்சிருக்கிறேன். இதே போல் அதிர்ஷ்டம் தொடர்ந்து வந்தால் நீ பயிற்சி முடித்து வரும்போது இன்னும் $400-500 சேர்ப்பேன் என்றான் ஜார்ஜ். டாம் தந்தையை வியப்புடன் பார்த்தான். அப்பா, நானும் நீயும் சம்பாதிச்சா அம்மா வருஷத்துக்கு $500-600 சேர்த்து வைக்கும் என்றான் டாம். கருப்பர்களின் விலை அப்போது போலவே ஏறிக்கொண்டிருந்தாலும் $10,000 சேர்த்து வைக்க எத்தனை ஆண்டுகள் பிடிக்கும் என்று தந்தையும் மகனும் விரல்களால் கணக்கிட்டனர். சுமார் 15 வருஷமாகும் அப்பா என்றான் டாம். நாம் ரெண்டு பேரும் சேர்ந்தா சாதிக்கலாமடா. நாமும் மனுஷங்க தான் சொல்லிக்கணும். நாம் நம்ம பிள்ளைங்க பேர பிள்ளைங்களோடு வடக்கே போய் நிம்மதியாக வாழலாம். என்ன சொல்கிறேன்? டாம் உணர்ச்சி வசப்பட்டான். சரி அப்பா என்று மட்டுமே கூறினான். 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.